இந்த மாநாடு அரசியல் நோக்கத்தோடு அரசியலில் லாபம் காண வேண்டும் என்பதற்காக நடத்தப்படுகின்ற மாநாடு. இதை தயவு செய்து ஊடகத்துறையினர் பிரித்து பார்க்க வேண்டும். அதையும் மாநாடு இதையும் மாநாடு என்றால் பழனியில் நடைபெற்ற மாநாட்டிற்கு என்ன பெயர் வைப்பது?
திமுகவை பொறுத்த வரைக்கும் எங்க எதிர்பார்ப்பு என்னன்னா, இந்துக்களுக்கு அவங்க உதவி செய்ய வேண்டாம், கொஞ்சம் ஓத்திரம் பண்ணாம இருங்க அப்படிங்கறதான் திமுக எதிர்பார்ப்பு. நாங்க பல முறை சொல்லியிருக்கோங்க, இந்த மதுரையில் நடக்கிற முருக பக்தர் மாநாடு அரசியல் மாநாடு இல்ல சொல்லியாச்சு. அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் மாதிரி அமித்ஷா வந்துட்டு போனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு எல்லாமே பேயா தெரியுது. முருகன் மாநாடு நடத்தினா முருகன் பிஜேபி காரர் தான் நினைக்கிறாங்க. முருகன் என்ன மிஸ்டர் கார் கொடுத்து பிஜேபி மெம்பர் ஆயிட்டாரா? அப்படிலாம் ஒண்ணும் இல்லையா. முருகனை கொண்டாடினா நீங்க முருக பக்தர் மாநாடு நடத்துறீங்களே, முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்துறீங்க, நாங்க அதை வரவேற்றோம். அது திமுக மாநாடுன்னு சொல்லி கொச்சப்படுத்தணுமா நாங்க? இல்ல இல்ல, கவர்மெண்ட் நடத்துச்சு. அதே மாதிரி இப்ப இந்து முன்னணி நடத்துது, இது அரசியல் கட்சி நடத்தல, பிஜேபி நடத்துகிற மாநாடு அல்ல. இது ஊடகங்கள் வாயிலா நான் திரும்ப சொல்றேன், இது அரசியல் மாநாடு அல்ல, பிஜேபி. ஆனால் பிஜேபி இதுக்கு உதவி செய்கிறது. இந்து முன்னணி எங்கிட்ட கோரிக்கை வைக்கிறாங்க, உதவி பண்ணுங்கன்னு கோரிக்கை வைக்கிறாங்க, ஓகே வைக்கிறோம். கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் உதவி செய்யறதுக்கு திமுக இருக்கு, காங்கிரஸ் இருக்கு, விடுதலை சிறுத்தைகள் இருக்கு, கம்யூனிஸ்டுகள் இருக்கு. சிறுபான்மை சமுதாயங்களுக்கு நிபந்தனையற்று ஓடி போய் உதவி செய்வதற்கு அவங்க எல்லாம் இருக்காங்க. ஒரு காலத்துல வைகோ சொன்னார், எந்த சிறுபான்மையினராவது தொட வேண்டும் என்றால் என் பிணத்தின் மீது நடந்து போய்தான் நீங்க அவங்கள தொடணும் அப்படின்னு எல்லாம் ஒரு காலத்துல பேசினார் வைகோ. யாரும் போய் அவங்கள காயப்படுத்தலாம் இல்ல, அவரா கற்பனை பண்ணிட்டு காத்துல அருவாள் சுத்துற மாதிரி சுத்தி என் பிணத்தின் மீது நடந்து போய் அப்படிலாம் பேசுறதுக்கு ஆள் இருக்கு. ஆனா இந்துக்களுக்கு ஒண்ணுன்னா கேட்க நாதி இல்லை. திமுக தொடர்ந்து இதுக்கு எதிராக தான் இருக்கு. இது சங்கிகள் மாநாடுன்னு கொச்சப்படுத்துறது, இப்படிதான் முருகன் பண்ண சொன்னாரான்னு கேட்கறது, நீங்க எத்தனை பால் காவடி எடுத்தாலும் உங்களுக்கு ஒன்றும் ஆகாதுன்றது. நாங்க எங்களுக்கு என்ன ஆக போகுது, நாங்க என்ன இதை நம்பியா ஓட்டு கேட்டா இந்த கூட்டம் நடத்துறோம்? அங்க ஒரு அரசியல் தீர்மானம் கூட நாங்க நிறைவேற்ற மாட்டோம்னு சொல்லியிருக்கோம். எங்க கட்சி கொடியை அங்க ஒரு இடத்துலயும் பறக்காதுன்னு சொல்லியிருக்கோம். எங்கள் தலைவர்களே யோகி ஆதித்யநாத் அவர்கள் வருவாரு, மேடையில் அமர்வார்னு சொல்லியிருக்கோம். இது அரசியல் மேடை இல்லைன்னு சொல்லியிருக்கோம். அரசியல் தீர்மானங்கள் இல்லைன்னு சொல்லியிருக்கோம். நாங்க சொன்ன விளக்கத்தை உயர் நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு தீர்ப்பு வழங்கியிருக்கு. ஆனால் அதுக்கு முன்னால திமுக அரசாங்கம் காவல்துறை மூலமா எவ்வளவு கெடுபிடி சார். இந்த ஊர்ல இந்த தமிழகத்துல எத்தனையோ கட்சிகள் மாநாடு நடத்துது, இவ்வளவு கெடுபிடி இல்லை. கிறிஸ்தவர்கள் முஸ்லீம்கள் மாநாடு நடத்துறாங்க, கெடுபிடி கிடையாது. முஸ்லீம் லீக் மாநாடு நடத்தலையா? எஸ்டிபிஐ மாநாடு நடத்தலையா? ஏதாவது கெடுபிடி வச்சிருக்கீங்களா? வர்றவங்களுக்கு நாங்க திமுக மாதிரி உடன்பிறப்புகளுக்கு பணம் கொடுத்து வேன் ஏற்பாடு பண்ணா, இந்த வேனை இத்தனை வேன் நாங்க ஏற்பாடு பண்ணியிருக்கோம் கட்சியில அமைப்புல இருந்து இவ்வளவு பேர் வருவாங்கன்னு சொல்ல முடியும். அவன் தன்னெழுச்சியா சொந்தமா முருக பக்தர்கள் அவனா பணம் போட்டு அவனா வேன் எடுத்து அவனா வர்றான். தமிழ்நாடு மாதிரி 8 கோடி மக்கள் இருக்கிற இடத்துல இது எப்படி கணக்கெடுக்க முடியும்?